SNB property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திர ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கிறேங்க. புதன் சந்தை அப்படிங்கிற இடத்துல ஒரு ஏக்கர் 40 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. தார் ரோடு ப்ராப்பர்ட்டி. இந்த இடம் பார்த்தா உங்களுக்கு பஸ் ரூட்லேயே வந்திருக்குங்க. அதாவது பார்த்தா இந்த இடம் வந்து உங்களுக்கு காலை, மதியம், சாயந்தரம் 3 வேளை பஸ்ஸு போகுது உங்களுக்கு. ஸ்கூல் ட்ரிப் போகுது, அதில் மதியானம் ஒரு ட்ரிப் போகுதுங்க. அதாவது உங்களுக்கு நாமக்கல் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பக்கம் இந்த இடம். 1 ஏக்கர் 40 சென்ட் வந்திருக்கு. எங்கள் நிறுவனம் பெரும்பாலும் தார் ரோடு சொத்தே போட்டுட்ருக்கோம், வாங்கி பலனடைங்க. அதே மாதிரி உங்களோட சொத்துக்களும் விற்க முடியல அப்படின்னா தாராளமாக எங்கள் நிறுவனத்தை கான்டாக்ட் பண்ணலாம். அதிகப்படியாக ஒரு மாதத்தில் விற்று கொடுத்துருவோம். அதுக்கு தனியாக நீங்கள் கட்டணம் செலுத்துகிற மாதிரி வரும். அது எவ்வளோ அப்படின்னு நீங்கள் நேரடியாக தெரிஞ்சிக்கலாம் ஃபோன் பண்ணி. இதுதாங்க அந்த இடம். மாடுகளுக்கு தேவையான சோளம் விதைச்சிருக்காங்க. இப்போ தான் அறுவடை பண்ணியிருக்காங்க. SNB நிறுவன வாடிக்கையாளர்களே, எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. நான் நிறைய பேர் வந்து வாங்கி ரீசேல் பண்ணுறவங்க தான் அதிகமாக வராங்க நிறுவனத்தில். பெரும்பாலும் ஒரு மினிமம் லாபம், ஒரு 3 மாதம் 4 மாதம் கழித்து விற்றுறாங்க. அவங்களுக்காக அந்த சொத்து கரெக்டாக இருக்கும். சொந்த பயன்பாட்டுக்கு இது சரியாக இருக்கும். என்ன காரணம்னா தார் ரோடு நடந்து போயிட்டுருக்கோம். வாடிக்கையாளர்களுக்கு வந்து பெருமை மிக்க சொத்தை வழங்குறதுல பெருமை அடைகிறோம். ஏன்னா நாங்கள் வந்து கொஞ்சம் இப்போ சமீபத்தில் வாரம் ஒரு வீடியோ போட்டுகிட்டு இருந்தோம், போடுறோம். முதல்ல வந்து டெய்லி போட்டுட்ருக்கோம். கொஞ்சம் ஒர்க் லோடு அதிகமாக இருக்கிறனால இப்போ வாரம் வாரம் ஒரு வீடியோ போட்டுட்ருக்கோம். அப்படி வாரம் வாரம் போடுற சொத்தம் பெரும்பாலும் தார் ரோடு அமையுது. அருமையான இடங்க. ஒரு சொத்து வந்து தார் ரோட்டில் அமையுது அப்படிங்கிறதெல்லாம் கடவுளோட பிரசாதம். எல்லாத்துக்கும் அந்த மாதிரி சந்தர்ப்பம் அமையாது. நல்ல நீளமான தார் சாலை. ஃபஸ்ட்டு வந்து தார் ரோட்டில் வந்து ஏன் வந்து வைக்கிறோம் அப்படின்னா, தார் ரோடு வந்து எல்லா மக்களும் விரும்புகிறாங்க. அதனால தான் வந்து தார் ரோட்டில் வைக்கிறோம் நாங்கள். இப்போ வந்து சொத்துக்குள்ளே போகிறோம். மண் வந்து செம்மண்ணுங்க. அருமையான செம்மண் அப்படி நடந்து போயிட்டுருக்கோம். SNB property YouTube channel நேயர்களே, எங்கள் நிறுவனம் பெரும்பாலும் வந்து பிளாட்டு, சினிமா தேட்ரு, அதேமாதிரி காம்ப்ளெக்ஸு, இந்த மாதிரி எல்லாமே போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு எது எது தேவையோ அதை வந்து நீங்கள் வாங்கி பிடிச்சிருந்துன்னா இம்மீடியட்டாக கரை எடுத்துக்கலாம்.
சரியாக 1 ஏக்கர் 40 சென்ட். இது வந்து பார்த்தா இந்த ப்ராப்பர்ட்டி எந்த லோனுமே கிடையாது. அதே மாதிரி அளந்து கொடுத்துருவாங்க. சப்போஸ் இடம் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இமீடியட்டாக பேச்சுவார்த்தை பண்ணி அட்வான்ஸ் கொடுத்துட்டிங்கன்னா இமீடியட்டாக அளந்து கொடுத்துருவாங்க. அப்புறம் நீங்கள் கரையும் எடுத்துக்கலாம். இந்த சொத்தோட அமைவிடம்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம் எல்லைக்குட்பட்டது. கரெக்டாக நாமக்கல் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பக்கம் உங்களுக்கு 7 கிலோமீட்ரு. இந்த இடம் வேணுங்கிற எங்கள் நிறுவனத்தை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.